கோவை உக்கடம் பேருந்து நிலையத்தில் மெட்ரோ பணிகளுக்காக கள ஆய்வில் அதிகாரிகள். போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வை தரும் மெட்ரோ திட்டத்திற்கு வரவேற்பு. சென்னைக்கு அடுத்த பெருநகரங்களில் முதன்மையானது கோயம்புத்தூர். லட்சக்கணக்கான மக்கள் வாழும் கோயம்புத்தூரில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலை ஏற்பட்டு வருகின்றது. இந்த நிலையை போக்குவதற்காக மெட்ரோ அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. இந்த நிலையில் இதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டது. இதற்கான மெட்ரோ கட்டுமான பணிகளின் குறித்தான ஆய்வு நடைபெற்றது. பன்னாட்டு ஆசிய முதலீட்டு வங்கி பிரதிநிதிகள், திட்ட இயக்குநர் அர்ஜுனன், ஆசிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கியின் மூத்த போக்குவரத்து நிபுணர் வெங்கியூ, சென்னை மெட்ரோ ரயில் திட்ட தலைமை பொது மேலாளர் ரேகா ஆகியோர் உக்கடம் பேருந்து நிலையம் முன்பாக ஆய்வு நடத்தி வருகின்றனர். உக்கடம் மார்க்கமாக ஆரம்பிக்கும் ஒரு முனையம் ராம்நகர், காந்திபுரம், கணபதி, அத்திப்பாளையம் ஜங்ஷன், விநாயகபுரம், சித்ரா, சரவணம்பட்டி, சத்தியமங்கலம் சாலையில் 14 கிலோமீட்டர் செல்கின்றது. அதேபோல கோவை உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், குப்புசாமி மருத்துவமனை, Lakshmi mill, Nava India, Peelamedu, Republic mall, Hope college, Coimbatore medical college, MGR Nagar, Venkatapuram, park plaza, Neelambur station, Avinashi சாலை வழியாக 20 கிலோமீட்டர் செல்கின்றது. மெட்ரோ மேம்பால பணிகளுக்கான உத்தேச திட்ட மதிப்பு 10,740 கோடியாகும். நெருக்கடியில் இருக்கும் போக்குவரத்திற்கு நிரந்தர தீர்வுகள் ஏற்படும் என பொதுமக்கள் எதிர்பார்த்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.